பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. சேனையின் கர்த்தர் நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். சேனையின் கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமம் அல்லவே, பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமம் அல்லவே, ஆவியினாலே ஆகுமென்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. ஆவியினாலே ஆகுமென்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரிசுத்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் மீண்டும் ஒரு விசையாய் உங்களை வாழ்த்தி இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவின் சமாதானமும் தேவனுடைய கிருபையும் இரக்கங்களும் உங்களுக்கு உரித்தாகுக. அன்புக்குரியவர்களே, நாம் தொடர்ச்சியாய் வல்லமையிலே நாம் பலப்பட்டு எழும்ப வேண்டும் என்கிறதை குறித்து, அப்படி பலப்பட்டு எழும்பின பவுலினுடைய வாழ்வில் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். அவர் பாடுகளை போராட்டங்களை சகிப்பதற்கு தேவனுடைய வல்லமை அவருக்குள் பரிபூரணமாயிருந்தது. இந்த நாளிலும் கூட இந்த வல்லமை எப்படி அவர்களுக்குள்ளே கடந்து வந்தது என்பதை நாம் வருகிற நாட்களிலே சில மனிதர்களுடைய வாழ்விலிருந்து சில மனிதர்களை தேவன் எப்படி வல்லமையால் நிறைத்தார் என்றும், அந்த வல்லமை அவர்களை எவ்வித மாற்றத்துக்கு நேராய் கொண்டு வந்து எழும்பி பிரகாசிக்க பண்ணினது என்பதையும் நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட சவுலுடைய வாழ்க்கையிலே தேவ வல்லமை பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் கொடுக்கப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சீஷர்கள் ஓரிடத்தில் ஒரே மனமுடையவர்களாய் ஒரே இருதயமுடையவர்களாய் கூடி வந்தபோது, அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தின் பின்பகுதியை நாம் வாசிக்கும் போது அதை தெரிந்து கொள்ள முடியும். அங்கே பலத்த காற்று, அக்கினி நாவுகள் போன்ற தோற்றம், இவைகளெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் சீஷர்கள் மேல் ஊற்றப்பட்டதை, பொழியப்பட்டதை அடையாளம் காட்டுகின்றதாய் காணப்பட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான நாளின் காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகின்றது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். ஒரு மனிதன் வல்லமையினால் பலப்படுத்தப்பட்டால் ஒழிய சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. பவுலப்போஸ்தலன் மூலமாக கர்த்தர் சாட்சிகளை, அடையாளங்களை, அற்புதங்களை செய்து தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு காரணம் அவருக்குள்ளிருந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாய் இந்த உலகத்தில் வெளிப்படுவதற்கும் பரிசுத்த ஆவியானவரே காரணகர்த்தாவாக செயல்பட்டார் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்க முடியும். மரியாள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பமானாள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகின்றது. ஆக மொத்தத்தில் நமக்குள்ளே தேவனுடைய வல்லமை வர வேண்டுமானால் நாம் தேவனுடைய ஆவியினாலே பலப்படுத்தப்பட வேண்டும். சவுல் பவுலாக மாற்றப்பட்ட போது அவருக்குள் கடந்து வந்த பரிசுத்த ஆவியானவர் அவரை வல்லமையாய் பயன்படுத்தினார். அந்த தேவ வல்லமை அவரை எந்த பயத்தையும் காட்டி புறம்பே தள்ளவில்லை, தைரியத்தை கொடுத்து முன்னேறி செல்ல செய்தது. ஆகவேதான் அவர் எழுதுகின்றார், நாம் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம் என்று எழுதுகின்றார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய புத்திரர்களாக நாம் காணப்படுவதற்கு, எண்ணப்படுவதற்கு நமக்குள்ளே தேவை அவருடைய ஆவியானவருடைய முழுமையான ஆளுகை. அதுதான் தேவனுடைய வல்லமையை நமக்குள்ளே பிரதிபலிக்க செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நாம் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படவும், தேவனுடைய ஆவியால் நிரப்பப்படவும், தேவனுடைய ஆவியானவரால் போதிக்கப்படவும் தேவனுடைய ஆவியானவரால் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்யவும் அவர் நம்மை வல்லமையால் நிரப்ப வேண்டும். இந்த நேரத்தில் இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் கேட்க போகிறோம், ஆண்டவரே உம்முடைய ஆவியின் பலத்தை எனக்கு தாரும். ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆவி நமக்குள்ளே வாசம் பண்ணத்தக்கதாக, அதுதான் வல்லமை. ஆவியானவர் வந்தால் நம்மை சாட்சியாக, நம்மை வல்லமையான காரியங்களை நடப்பிக்கிறவர்களாக, நம்மை தைரியம் உள்ளவர்களாக அவர் பயன்படுத்த முடியும். ஆகவே ஆண்டவரிடத்தில் கேட்போம், மகா பரிசுத்தமுள்ள தேவனே, கிறிஸ்துவை மரணத்திலிருந்து எழுப்பின தேவ ஆவியினாலே நாங்கள் நிரப்பப்படும் போது இந்த உலகத்தில் வல்லமையோடு, தைரியத்தோடு, நம்பிக்கையோடு உமக்கு சாட்சிகளாய், உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாய், உம்முடைய நாமத்தில் அடையாளங்களை அற்புதங்களை செய்கிறவர்களாய் மாற முடியும். ஆண்டவரே, எங்களை மாற்றும்படி உம்முடைய ஆவியானவர் மூலமாய் பலப்படுத்தும். எல்லாருடைய ஆவி ஆத்மா சரீரங்கள் பலனடையட்டும். இந்த வார்த்தைகளை கேட்கிற உயிரடையட்டும். எசேக்கியேல் எலும்பு பள்ளத்தாக்கில் அந்த ஆவிகளோடு அந்த எலும்புகளோடு பேசி அவைகளை உயிரடைய செய்து அவைகளுக்குள்ள ஆவியை ஊற்றின போது அவைகளெல்லாம் ஒரு சேனையாய் மாறினது போல நாங்கள் ஆவியினாலே வல்லமைப்படுத்தப்பட வேண்டும் என்று செபிக்கிறோம். உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் அப்படி பலப்படுத்தப்பட பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவரால் உண்டாகிற வல்லமை எங்களுக்குள்ளே பூரணமாய் வெளிப்படட்டும். தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமல் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களோடு பேசியிருக்கிறார் என்று நம்புகிறேன். நீங்கள் இந்த வார்த்தைகளை அநேகர் கேட்கும்படி செய்யுங்கள். இந்த சிறிய ஊழியத்தில் உங்களுடைய பங்காய் அவைகள் இருக்கட்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். God bless you.